ஜோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பகற்பராசக்தியை பதியும் அண்டங்களை அகமற வகுத்த அருட்பெருஞ்சோதி பரசிவபதியை பரசிவ அண்டங்களை அரசுற அமைத்த அருட்பெருஞ்சோதி எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி உயிர் வகை அண்டம் உழப்பில எண்ணில அயர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி களவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடல் அமைத்த அருட்பெருஞ்சோதி கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி கடலிடை பல்வளம் கணித்ததில் பல்வுயிர் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி மலையிடை பல்வளம் வகுத்ததில் பல்லுயிர் அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி ஒன்றி ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றர வகுத்த அருட்பெருஞ்சோதி பத்திடை ஆயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி நூற்றிடை இலக்கம் நுவலதில் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகையமைத்த அருட்பெருஞ்சோதி விளைவியல் அனைத்தும் வித்திடை அடக்க அளவு செய்தமைத்த அருட்பெருஞ்சோதி வித்தும் பதமும் விளை உபகரிப்பும் மத்திரல் அமைத்த அருட்பெருஞ்சோதி வித்திடை முளையும் முளையிடை விளையும் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி வித்தினுள் வெத்தும் வெத்ததில் வெத்தும் மத்திரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி விளைவினில் விளைவும் விளைவதில் விளைவும் மலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி முளையதில் முளையும் முளையினில் முளையும் மலை தர அமைத்த அருட்பெருஞ்சோதி வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் மத்துற அமைத்த அருட்பெருஞ்சோதி பதமதில் பதமும் பதத்தினுள் பதமும் அதிர்புற வகுத்த அருட்பெருஞ்சோதி ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் மற்றன வகுத்த அருட்பெருஞ்சோதி பொருள்நிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி உறவினில் உறவும் உறவினில் பகையும் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி பகையினில் பகையும் பகையினில் உறவும் மகையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி பாதியும் முழுதும் பதிசெய் மந்தம் ஆதியும் வகுத்த அருட்பெருஞ்சோதி துணையும் நிமித்தம் துவங்குதல் அதுவும் மனையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி உருவதில் உருவும் உருவினில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி அருவினில் அருவும் அருவதில் அருவும் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி கரணமும் இடமும் கலை முதல் அனைமோர் அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி வண்ணமும் வடிவும் மயங்கிய வகைப்பல அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மையற்றமைத்த அருட்பெருஞ்சோதி. அடியினில் அடியும் அடியினில் அடியும் அடியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் அடலுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. முடியினில் முடியும் முடியினில் முடியும் அடற்கர அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்பூ அக உறுப்பாக்ககற்றவை அகத்தே வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற புறத்தில் புனையுருவாக்கிடை அறத்துடன் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற பூ அகப்புற உறுப்பியற்றிடை அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற பூவதில் புறப்புற உறுப்புற அறத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பாரிடை வேர்வையில் பைகளின் மொட்டையில் ஆறுயிரமைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன உருவன நடப்பன ஆர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவில் அசைவுள ஆறுயிர் திறன் பல அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறிவுறு வகை முதல் ஐவகை அறிவகை அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. சித்திர விசித்திர சிருஷ்டிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் ஆணும் ஆணினில் பெண்ணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் மூன்றும் ஆணினில் இரண்டும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் ஆணும் ஆணியல் பெண்ணும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண் திரள் புறத்தும் ஆண் திரளகத்தும் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் மனமும் ஆணியல் அறிவும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தனித்தனி வடிவினில் தக ஆண் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உலர்கரு உயிருள உடலுள உலகுள்ள அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓவுற எழு வகை உயிர் முதல் அனைத்தையும் ஆவகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பைகளின் மொட்டையில் பாரினில் வேர்வையில் ஐப்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தாய்க்கரு பையினில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டைவாய் பையினும் முழு உயிர் திறன்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. நிலம் பெற உயிர் வகை நீள்குழு அனைத்தும் மலம் பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வேறுரு உதித்த மிகு உயிர் திறன்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உடல் ஒரு பிணியால் உயிருடல் கெட வகை அடலுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உயிரொரும் உடலையும் உடலுறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. பாடொரும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முச்சுடராதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வான்முகில் சக்தியால் மலை பொழிவி துயிரால் அற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இன்பொரு சக்தியால் எழில் மலை பொழிவி தன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணியல் சக்தியால் எல்லா உலகினில் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டப்புறப்புறம் அமுதம் பொழிந்துயிர் அண்டுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தேவரை எல்லாம் திகழ்புறா முதலி தாவகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அகப்புறா முதலி தைவராதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தருமகா முதல் சக்தி சத்தர்களை அருளினில் காக்கும் அருட்பெருஞ்சோதி. காலமும் நியதியும் காட்டிய உயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விச்சை இச்சை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. போகம் களிப்பும் பொருந்து வைத்து உயிர்களை ஆகமுட்காக்கும் அருட்பெருஞ்சோதி. கலை அறிவளித்து களிப்பினில் உயிரெல்லாம் அலைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விடயமறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடைப்புற திரட்டும் அருட்பெருஞ்சோதி. துன்பலி தாங்கே சுகம் பொழித்து உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. கரணேந்திரியத்தால் களிப்புற உயிர்களை அரணேந்திரளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எத்தகைய உயிரெண்ணியா உயிர்க்கத்தகைய அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எப்படிய உயிரெண்ணியா உயிர்க்கப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எங்காவது உயிர்த்திறன் எங்கெங்கு இருந்தன ஆங்காங்கு அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. சொல்லுறும் அசுத்த தொல்லுயிர் அவ்வகை அல்லலில் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சுத்தமும் அசுத்தம் தோயுயிர் கிருமியின் அத்தகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டத்துரிசையும் அகிலத்துரிசையும் அண்டர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பிண்டத்துரிசையும் பேருயிர் துரிசையும் அண்டர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிருருமாயின் உருவிரிவனைத்தும் மயிரர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிரொரு இருவினை உருவிரிவனைத்தும் அயரற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. காம புடைப்புயிர் கண் தொடரா வகை ஆமர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பொங்குரு வெகுளி புடைப்புகள் எல்லாம் அங்கர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மதப்புரை மோகம் மற்றும் ஆங்காங்கதம் பெற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. வடூறு மசத்த வாதனை அனைத்தையும் அடற்புற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமும் அசுத்தம் தோய்ந்த வாதனைகளும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால்வயிற்றுரிசும் நன்னுயிராதியில் ஆளர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால்வயிர் படைப்பும் நால்வயிர் காப்பும் ஆளர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட திருமையின் முன்னிய தொழில்களில் ஆவிட தடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட மும்மை முன்னிய தொழில்களில் ஆவிட தடக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ சேட்டையும் தத்துவ துரிசும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமா நிலையில் சுத்தமா நிலையில் சூளுரு விரிவை அத்தகையடக்கும் அருட்பெருஞ்சோதி. கரைவின் மாமாயை கரும்பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பச்சை திரையால் பத பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. செம்மை திரையால் சித்துரு வெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. கலப்பு திரையால் கருதனுபவங்களை அலப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. விடய நிலைகளை வெவ்வேறு திரையால் அடற்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திரம் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. திரைமறைப்பெல்லாம் தீர்த்தாங்காங்கே அரசுர காட்டும் அருட்பெருஞ்சோதி. தோற்றமாமாயை தொடர்பு ஆற்றலை காட்டும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமாமாயை தொடர்பு தரலையா அத்தகை காட்டும் அருட்பெருஞ்சோதி. அனைத்தும் மாணவ முதல் எல்லாம் தவிர்த்தே அனுகிரகம் புரிய அருட்பெருஞ்சோதி. விடய மறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடைப்புற திரட்டும் அருட்பெருஞ்சோதி. சுரூப மறைப்பெல்லாம் தலைப்பித்து உயிர்களை அருளினில் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. மறைப்பின் மருந்தன வருவித்தாங்கே அறத்தோடு திரட்டும் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை உயிர்களும் இன்புருவாங்கி அவ்வகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. கடவுளர் மறைப்பை கணிந்தவர்க்கு இன்பம் அடைப்புற திரட்டும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர்க்கு இன்பம் அத்தகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. சக்தர்கள் மறைப்பை தவிர்த்தவர்க்கு இன்பம் அத்தகை தரட்டும் அருட்பெருஞ்சோதி. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடி அடைப்புற படைக்கும் அருட்பெருஞ்சோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில பல் கோடி ஆக்குற காக்கும் அருட்பெருஞ்சோதி. அடக்கும் தலைவர்கள் அளவில தம்மையும் அடற்புற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடி அறத்தோடு மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தரட்டும் தலைவர்கள் செயற்பல கோடி அருள் திரள் தரட்டும் அருட்பெருஞ்சோதி. ஐந்தொழில் அதிசை ஐவர் அதிகளை ஐந்தொழில் அதிசை அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அருந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி. செத்தவர் எல்லாம் சிரித்தாங்கெழுந்திரள் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி இறந்தவர் இலையென எண்ணி ஆங்கெழுப்பிட அருந்தனை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி செத்தவர் இலையென செப்பி ஆங்கெழுப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி சித்தலாம் வல்ல திரளளித்தனக்கே அத்தனன்றோங்கிய அருட்பெருஞ்சோதி ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றினில் ஒன்றது ஒன்றெனும் ஒன்றே ஒன்றல இரண்டல ஒன்றின் இரண்டல ஒன்றினில் ஒன்றல ஒன்றெனும் ஒன்றே கலங்கனி துலகம் கழிப்புறமே நெறி விலங்கு என்னுள்ளே விளங்குமை பொருளே மூவிரு நிலையில் முடிநடு முடிமேல் ஓர விளங்கும் ஒருமை மெய்ப்பொருளே இடைநிலைமை செய்ய இன்புருவாகி வலுநிலை நீக்கி வயங்குமை பொருளே நவநிலைமை செய்ய நடுவுரு நடுவே சிவமயமாகி திகழ்ந்தமை பொருள் ஏகாதனமிசை யாதனில் நடுவே ஏகாதனமிசை இருந்தமை பொருளே திரியோதச நிலை சிவவெளி நடுவே வரையோ தருச்சுக வாழ்க்கை மெய்ப்பொருளே ஈடென் எண்ணினை எம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே எல்லா நிலைகளும் இசைந்தாங்காங்கே எல்லாம் ஆகி இலங்குமை பொருளே மனதிகட் பொருந்தா வானொடு வானாய் அனாதி உளதுவாய் அமர்ந்தமை பொருளே தானொரு தானாய் தானே தானாய் ஊனுயிர் விளங்கும் ஒரு தனி பொருள் அதுவினில் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினில் நடிக்கும் பூரண பொருளே இயல்பினும் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கும் ஒரு தனி பொருள் அருவினில் அருவாய் அருவரு அருவாய் உருவினில் விளங்கும் ஒரு பரம்பொருளே அழகில் சித்தாய் அது நிலை அதுவாய் உலகெல்லாம் விளங்கும் ஒரு தனி பொருள் பொருளினில் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையில் விளங்கும் ஒரு தனி பொருளே ஆடொரு சித்திகள் கோடியில் விளங்கும் குலவுமை பொருளே கூட்டுரு சித்திகள் கோடிபல் கோடியும் ஆடு ஆற்றுற விளங்கும் அருட்பெரும் பொருளே அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகளும் பிரிவுற விளங்கும் பெருந்தனி பொருளே வீடுகள் எல்லாம் விதி நெறி விளங்க ஆடல் சிதறலும் அருட்பெரும் பொருளே பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க ஒற்றல் ஆடல் செய் ஒரு தனி பொருளே பரத்தினில் பரமே பரத்தின் மேல் பரமே பரத்தினுட் பரமே பரம்பர பரம் பரம்பெரும் பரமே பரம் தரு பரமே பரம்பத பரமே பரம் சிதம்பரமே பரம்புகழ் பரமே பரம்பகர் பரமே பரஞ்சுக பரமே பரம் சிவ பரம் பரங்கொள் சிற்பரமே பரஞ்செய் தற்பரமே தரங்கொள் பொற்பெருமே தனி பெரும் பரமே பரம்பரா பரமே மணம்பரா பரமே பரம்பரா பரமே பதம்பரா பரமே சத்திய பதமே சத்துவ பதமே நித்திய பதமே நிற்குண பதமே தத்துவ பதமே தற்புத பதமே சித்துரு பதமே சிற்சுக பதமே தம்பர பதமே தனிச்சுகம் பதமே அம்பர பதமே அருட்பதம் பதமே தந்திர பதமே சந்திர பதமே மந்திர பதமே மந்தன பதமே நவந்தரும் பதமே நடந்தரும் பதமே சிவந்தரு பதமே சிவ சிவ பதமே பிரம்மமே கதியே பிரம்மமே பதியே பிரம்ம நிர்குணமே பிரம்ம சிற்குணமே பிரம்மமே பிரம்ம பெருமிசைரும் பரமமே பரம பதம் தரும் சிவமே அவனோடவளாய் அதுவாய் அளவாய் நலமா நிலைமிசை நன்னிய சிவமே எம் பொருள் எமக்கருள் புரியும் செம்பொருளாகிய சிவமே சிவமே ஒரு நிலை இதுவே உயர்நிலை எனும் ஓர் திருநிலை மேவிய சிவமே சிவமே மெய்வே தெளியா வெறிவெளி நடு ஒரு தெய்வ பதியாம் சிவமே சிவமே புரைத்தவர் தனக்கே பொன்முடி சூட்டிய சிரமுற நாட்டிய சிவமே சிவமே கல்வியும் சாகா கல்வியும் அழியா செல்வம் அளித்த சிவமே சிவமே அருளமுதனக்கே அளித்தருள் நெறிவா தெருளுல வரப்போம் சிவமே சிவமே சத்தலாமாகியும் தானொரு தானாய் சித்தலாம் திருவருட்சிவமே எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெருஞ்சிவமே. யாரே என்னினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. பொய் நெறி அனைத்தையும் புகுந்தாதனேருள் செந்நெறி செலுத்திய சிற்சபை சிவமே. கொல்லா நெறியே குரு பல்கால் எனக்கு பகன்றமை சிவமே. உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக செவிரெல்லாம் விடுகென செப்பிய சிவமே. பயிர்ப்புற கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திறன் ஒன்றென உரைத்த மெய்ச்சிவமே. உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுகின்ற உரைத்த மெய்ச்சிவமே. இயலருள் ஒளியோர் ஏகதேசத்தினால் உயிர் ஒளி காண்கவென்று உரைத்த மெய்ச்சிவமே. அருளாதனவும் அசைந்திடாத அதனால் அருள் நலம் பரவுகின்ற உரைத்த மெய்ச்சிவமே. அருளிலெல்லாம் ஆகும் இது உண்மை அருள் அருமையில் என்று அருளிய சிவமே. அருள் அருள்நெறி ஒன்றே தெருள்நெறி மற்றெல்லாம் இருள்நெறி என என எம்பிய சிவமே. அருள் பெருள் துருமும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருளிது எனவே செப்பிய சிவமே. அருள் அறிவன் ஒன்றே அறிவு மற்றெல்லாம் அருள் அறிவொன்றே வகுத்தமை சிவமே. அருட்சுகம் ஒன்றே அருட்பெருள் பெருஞ்சுகம் அருட்சுகம் பிறவென வகுத்தமை சிவமே. அருட்பேரதுவே அருட்பெருள் பெரும்பேர் இருட்பேரருக்கும் என்று எம்பிய சிவமே. அருள் தனி வல்லபம் அதுவே எல்லாம் செய்பொருள் தனி சித்தன புகன்ற மெய்ச்சிவமே. அருளறியார் தமையறியார் பொருள் அறியார் என புகன்ற மெய்ச்சிவமே. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கவன் புகன்ற மெய்ச்சிவம். அருள் வடிவதுவே எளியா தனி வடிவருள் பெற முயல்கின்ற அருளிய சிவமே. அருளே நம் இயல் அருளே நம் உரு அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. அருளே நம் அடி அருளே நம் முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே. அருளே நம் அறிவருளே நம் மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம் பதி அருளே நம் பதம் அருளே நம் இடமாம் என்ற சிவமே. அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பமாம் என்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் ஒளி அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாம் என்ற சிவம். அருளொளி அடைந்தனை அருள் அமுதுண்டனை அருள்மதி வாழ்கவென்ற அருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை அருள் வடிவுற்றனை அருள் அரசேற்றுகின்ற அருளிய சிவமே. உள்ளக தமர்ந்த உயிரின் கலந்து வல்ல சிற்றம்பலத்து வளர் சிவபதியே. நிகரில இன்ப நிலை நெடு வைத்தனை தகவோடு காக்கும் தனி சிவபதி. சுத்த சன்மார்க்க சுகநிலை தன்னிலின் சத்தியனாக்கிய தனி சிவபதியே. ஐவரும் காண்டற் கருட்பெரும் பொருள் என கைவர புரிந்த கதி சிவபதியே. துன்பம் தொலைத்தருள் ஜோதியாய் நிறைந்த இன்பம் என கருளலில் சிவபதியே. சித்தம் வாக்கும் செல்லா பெருநிலை ஒத்துற வேற்றிய ஒரு சிவ கையறவனை தொம் கடிந்தனை தேற்றி வயமேல் வைத்த மா சிவபதியே. இன்புறு சிறியேன் எனுதோர் எனுதோன் நண்பொடு கண்ணுள் அருட்சிவபதியே. பிழையெல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மலையெல்லாம் பொழிந்து வளர் சிவபதியே. உளத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது குலத்தினும் நிரம்பிய குரு சிவபதியே. பரமுடன் அபரம் பதிநிலை இவை என திருமுற அருளிய திருவருட்குருவே. மதிநிலை இரவின் வளர்நிலை அனைத்தும் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சத்குருவே. கணநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணம் முதல் தெரிந்த குலவு சத்குரு. பதிநிலை பசுநிலை பசுநிலை எல்லாம் மதியுற தெரிந்த உள் வைங்கு சத்குருவே. பிரம்ம ரகசியம் பேசிய நுலத்தே தரமுற விளங்கும் சாந்த சத்குரு. பரம ரகசியம் பகர்ந்தனதுலத்தே பரமுற வளர்த்த வைங்கு சத்குருவே. சிவ ரகசியம் எல்லாம் தெளிவித்தனக்கே நவநிலை காட்டிய ஞான சத்குருவே. சத்தியல் அனைத்தும் சித்திகள் முழுவதும் அத்தகை தெரிந்த அருட் சிவகுருவே. அறிபவை எல்லாம் அறிவித்த நுழை பிரிவுற விளங்கும் பெரிய சத்குருவே.
கேட்பவையெல்லாம் கேட்டுவித்தெனக்கே வேட்கையில் விளங்கும் விமல சத்குருவே. காண்பவையெல்லாம் காட்டுவித்தெனக்கு மாண்பதமளித்த வயங்கு சத்குருவே. செய்பவையெல்லாம் செய்வித்தெனக்கே உய்பவை அளித்தன ஓங்கு சத்குருவே. உண்பவையெல்லாம் உண்ணுவித்தென்னுள் பண்பினில் விளங்கும் பரம சத்குருவே. சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரப்பொருள் ஈந்த சத்குருவே. சத்தியமாம் சிவ சித்திகள் அனைத்தும் மெய்த்தகை அளித்தன விளங்கு சத்குரு. எல்லா நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என என வைத்த சத்குருவே. சீருரு அருளால் தேசுரழியா பேருற என்னை பெற்ற நற்றாய பொருந்திய அருட்பெரும் போகம் உருகென பெருந்தைவாள் என்னை பெற்ற நற்றாய் ஆன்ற சன்மார்க்கம் அணிப்பெற என்னை தான் ஈன்ற முதலித்த இனிய நற்றாய் பசி தெடுதோறும் என் பால் அனைத்தும் அருளால் பசி தமதருள் புரிவாய்மை நற்றாயே. தளர்ந்ததோரடியின் சார்பென தன்னை உளந்தெளிவித்த ஒருமை நற்றாயே. அருளமுதய முதலை வகை அமுதம் தெருளுற எனக்கருள் செல்வ நற்றாய். இளமுதை முதல் எழு வகை அமுதம் உயலுற எனக்கருள் உரிய நற்ற உரிய நற்றாய். நண்புரு என் வகை நவ வகை அமுதம் பண்புற எனக்கருள் பண்புடை தாயே. மற்றுள்ள அமுத வகையெல்லாம் எனக்கு உற்றல் அளித்த ஓங்கு நற்றாய். கலக்கம் அச்சம் கடிந்தன துலத்தை அலக்கணம் தவிர்த்தன அன்புடை தாயே. துய்ப்பினி அனைத்தையும் சுகம் பெற அளித்த எய்ப்பெல்லாம் தவிர்த்த இன்புடை தாயே. சத் சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடை தாயே. சத்தினை பாதம் தனை அளித்தனை மேல் வைத்த முதலித்த மரபுடை தாயே. சக்தி சத்தர்கள் சார்ந்தன தேவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாய். தன்னிகர் இல்லா தலைவனை காட்டி என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.